கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அடுத்த பகுதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே ஒரு வெண்கல தண்ணி தொட்டி இருக்கும். வெண்கல தண்ணி தொட்டி எதுக்கு அப்படின்னா, ஆசாரியர்கள் பலி செலுத்திட்டு உள்ள வரணும்னா தங்களுடைய கைகளை கால்களை கழுவி சுத்திகரிப்பதற்காக அங்கே தண்ணி தொட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்ணி தொட்டி பல விதத்தில் வேதவசனம் எப்படிலாம சொல்லுது. ஆனால் இது ஒரு சுத்திகரிப்புக்கு காரணமாக இருக்கிறது. ஆவியில் ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும், ஆத்துமாவில் ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும், சரீரத்தில் ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும். ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசாரியர்கள் தங்கள் கைகளை கால்களை இரத்த கரையிலிருந்து கழுவுவதற்காக வைக்கப்பட்ட தண்ணீர் தொட்டி, வெண்கல தண்ணி தொட்டி. ஆனால் இன்றைக்கு அது எனக்கு சுத்திகரிப்பை உண்டாக்குகிறது. எப்படி ஒரு மாம்சத்தில் ஒரு சுத்திகரிப்பு உண்டாக்கி ஆசாரியர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டார்களோ, அதே போல இன்றைக்கு என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில என் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் ஒரு சுத்திகரிப்புக்குள்ள வர வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னை சுத்திகரியும். நீ தாவீது பாவம் செய்த காலத்துல, மீறின காலத்துல ஒரு சுத்திகரிப்பு அவருக்கு தேவைப்படுகிறது. அதனால தான் சங்கீதம் ஐம்பத்தொன்னாம் அதிகாரத்தில் அவன் சொல்றான், ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமங்கள் நீங்க என்னை கழுவும், என்னை பாவமற கழுவுன்றான். அப்போ கழுவுதல், சுத்திகரிப்பு ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆவிக்குரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனோ மனுஷியோ, ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ, உங்களுக்கு ஒரு சுத்திகரிப்பு உண்டாக, சுத்திகரிப்பு வேணும் என்பதை நீங்கள் அறிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அறிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அறியாம வாழாதீங்க, அறிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்க. சுத்திகரிப்பு மிக அவசியங்க. அதனால தான் பவுல் வந்து ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிற அப்படின்னால், பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்கத்தக்கதாக. அதான் முக்கியம். அசுசி, ஸ்திரீகளால் கரைபடாதவர்களாக இருக்கிறவர்கள் கற்புள்ள கன்னிகள் சொல்றாங்க இல்லையா? அப்போ கரையில் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி பலிபீடத்துல எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல நாம் கரை திரையற்றவர்களாக அவருக்கு முன்பாக நிற்பதற்கு தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார் அப்படின்றார். அப்போ இரத்தத்திலே ஒரு சுத்திகரிப்பு இருக்கிறது, ஜலத்திலே ஒரு சுத்திகரிப்பு இருக்கிறது. சிலர் இதை ஞானஸ்நானத்துக்கு ஒப்பிட்டு பேசுறாங்க, எப்படி இல்லாம பேசுறாங்க, இருக்கட்டும். ஆனா இந்த வெண்கல தண்ணி தொட்டி சுத்திகரிப்புக்கு நிழலாட்டமாக இருக்கிறது. நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும்.
சுத்திகரிப்பு இல்லாம தேவ சமூகத்தில் வர முடியாதுங்க. ஏன்னா நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர், மகா பரிசுத்தம் உள்ளவர், மகா ஞானம் உள்ளவர், மகா அறிவுள்ளவர், சர்வ வியாபி, சர்வ சிருஷ்டிக்கு எஜமானன். அவர்தான் சொல்ல, நான் பரிசுத்தர், நீங்க எனக்குள்ள வரணும்னா எனக்கு ஏற்ற பரிசுத்தம் உங்களுக்கு வேணுமே, அதனால சுத்திகரிங்கன்றார். இப்ப நீங்க நினைக்கலாம் சுத்திகரிப்பு எப்படி அப்படின்னு நினைக்கலாம். மோசேட்ட கர்த்தர் பேசுறார்ல, மோசே உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்புக் கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள் உலாவி வருகிறேன், உன்னிடத்தில் யாதொரு அசூசியான காரியத்தை நான் கண்டு விலகாதபடிக்கு உன் பாளையம் பரிசுத்தமாக இருக்க கடவுதுன்னு சொல்லி உபாகமம் இருபத்தி மூன்று பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படின்னாலே நீங்கள் நல்லா கவனிக்கணும். என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னா, நமக்கு தினந்தோறும் சுத்திகரிப்பு அவசியம். ஒரு நாள் சுத்திகரிப்பு மட்டும் இல்லை, தினந்தோறும் சுத்திகரிப்பு அவசியங்க. அது நீ கரிந்து நீ அதை அதை கவனமாக கவனித்து வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் வாரீங்களா, முதல்ல சுத்திகரித்து கொண்டு அதுக்கப்புறம் ஜெபத்துக்குள்ளே போங்க. சுத்திகரிக்காமல் ஜெபத்துக்குள்ளே போகாதீங்க. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டாரே, நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டாரே, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கின அவர் மேல் வந்ததே, அவர் ரத்தத்தால் நமக்கு ஒரு சுத்திகரிப்பு வேணும்ல. சுத்திகரிப்பு சுத்திகரிக்கப்பட வேண்டும். சுத்திகரிப்பு மிக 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 அவசியம். யார் சுத்திகரிக்கப்பட்டு சரியா பரிசுத்தமான நிலையில் இருக்கிறீங்களோ அவங்களோட கூட கர்த்தர் பேசுவார். அப்படி சத்தத்தை கேட்கலாம். அப்ப சுத்திகரிப்பு யாரை வேண்டுமானாலும் கர்த்தர் எழுப்பலாம். அது நீங்களா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், உங்க போதகர் யாரா இருக்கலாம், யாரை கொண்டாலும் கர்த்தர் பேசுவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல வேலைக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே. எப்படி கல்வாரி பலிபீடத்திலிருந்து ஒரு சுத்திகரிப்பு மீட்பு உண்டாயிச்சோ, அதே போல தண்ணி தொட்டிலையும் ஒரு சுத்திகரிப்பு மீட்பு உண்டாகத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்கிறார். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.